வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். பொதுவாக எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த இதயமானது நம்மளோட எல்லா ஃபீலிங்ஸுமே தாங்கிட்டு நம்மளை வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறதுல ஒரு முக்கிய ஒரு பங்காற்றுது. அப்படிப்பட்ட இதயத்தை பாதுகாக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமையும் கூட. நிறைய மினரல்ஸ் ஹார்ட்டோட ஃபங்க்ஷனுக்கு தேவை அப்படின்னாலும் அதில் குறிப்பிட்டு சொல்லும்படியாக பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இது மூணும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பொட்டாசியம் இது வந்து ஹார்ட்டுக்கு என்ன ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனை பண்ணுது அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன், எஸ்பெஷலி பிளட் ப்ரெஷரை வந்து மெயின்டைன் பண்ணுது. அப்புறம் ஹார்ட்டோட ரிதமிக் ஆக்டிவிட்டீஸை கரெக்டாக நார்மலைஸ் பண்ணுது. ஃப்ளூயிட் பேலன்ஸையும் இது நார்மலைஸ் பண்ணணும். அடுத்து கால்சியம் இதயத்தோட மின்சக்தி செயல்பாடை மேனேஜ் பண்ணிட்டு ஹார்ட் மசில்ஸோட கன்ஸ்ட்ரிக்ஷன், அதாவது அதோட இறுக்கத்துக்கு உதவும். அதுக்கு அடுத்து வந்து மெக்னீசியம் பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணும். அப்புறம் மசில்ஸோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பொட்டாசியம் சத்து அதிகமுள்ள ஆயுர்வேத மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது வந்து அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய அமுக்கராங்கிழங்கு. அதுக்கடுத்து வந்து ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ், அதாவது நன்னாரி அனந்தமுன்னு சொல்லுவாங்க. மூணாவது செலஸ்டஸ் பனிகுலேட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிஷ்மதி, அதாவது வாலுலவை அரிசி. அடுத்து கால்சியம் சத்து அதிகமுள்ள ஆயுர்வேத மூலிகைகள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா மொரிங்கா ஒலிஃபெரா அப்படின்னு சொல்லக்கூடிய முருங்கை இலை, முருங்கை பட்டை, இதை பயன்படுத்தி கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து குடிச்சி, சீந்தில் கொடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நெல்லிக்காய், பில்லாந்தஸ் எம்ப்ளிகா, இல்லை இதில் வந்து கால்சியம் சத்து நிறையா இருக்குது. அப்புறம் அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய அமுக்கராங்கிழங்குலையும் கால்சியம் சத்து நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு மெக்னீசியம் சத்து அதிகம் உள்ள மூலிகைகள் அது என்னென்னு பார்த்தோம்னா சதாவரின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு, கொரியண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தனியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா அது, அஜ்மோத் அப்படின்னு சொல்லக்கூடிய செலரி விதைகள், அப்புறம் துளசி. இதில் ஹைலைட்டான ஒரு முக்கியமான ஒரு மூலிகை இருக்குது, அதுதான் அர்ஜுனா. தமிழில் மருதம்பட்டை. இதோட பொட்டானிக்கல் நேம் டெர்மினாலியா அர்ஜுனா. இதோட பட்டையில தான் வந்து இருதயத்தை வலுவாக்கக்கூடிய அனைத்து எல்லா மினரல்ஸும் இதில் அதிகமாக இருக்குது அப்படின்றது ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இதனால இந்த அர்ஜுனா வந்து கார்டியோ ப்ரொடெக்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய, அதை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய நிறைய ஆக்ஷன்ஸ் வந்து இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் நான் சொல்லியிருந்த மூலிகைகள் தனியாகவோ அல்லது சேர்ந்தோ, இது டானிக்காகவோ இல்லை ஒரு லேகியமாகவோ அவைலபிளாக இருக்குது. இதோட வந்து மருதம்பட்டை, அதோட பொடி மருதம்பட்டை சூரணம்னு இருக்குது, மருதம்பட்டையில் மாத்திரைகள் இருக்குது, அப்புறம் அர்ஜுனா அரிஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டானிக் இருக்குது. இது எல்லாமே நம்ம எந்த ஃபார்மேட்டில் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத அருகில் உள்ள ஆயுர்வேத மருத்துவரின் ஆலோசனை பெற்று பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளை பத்திரமா பார்த்துக்கிற இருதயத்தை நாமளும் கேர் எடுத்து ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி.